முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் 749 பகுதி 285 அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanath. Vetrivel முருகன கரோகரா, வள்ளிமலான் கரோகரா. இப்பகுதியில் அருணகிரிநாதர் சென்று வழிபட்ட ஸ்தலமான திருநெல்வாயில் என்ற சிவபுரி சிதம்பரத்திற்கு 3 மைல் அருகில் உள்ள சிவஸ்தலத்தில் அருணகிரிநாதர் பாடிய பாடலை உங்களுக்கு தொகுத்து வழங்குகிறேன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
அறிவில்லாதவர் ஈனர் பேச்சிரண்டு பகரு நாவின லோபதி குணங்கள் அதிக பாதகர் மாதர் மே கலங்கள் புனைய ஆத.
அறிவில்லாதவரீனர் பேச்சிரண்டு பகரு நாவின லோபதி குணங்கள் அதிக பாதக மாதர் கலங்கள் புனைய ஆத.
அசடர் பூமியை வீரராய் பிறந்து தெரியும் மானுடர் பேதை இறங்கி அழியும் மாலினர் நீதி நூற்பயன் தெரிய ஆத.
அசடர் பூமியை வீணராய் பிறந்து தெரியும் மானுடர் பேதை மாகிறங்கி அழியும் மாலினர் நீதினோர் பயங்கள் தெரிய.
நெறியில்லாதவர் சூதினால் கவரும் பொருள்கை பூரிய மோகமாய் பிரபஞ்ச நிலையில் வீழர் மூடல் சிறந்த தமிழ் கூறி.
நெறியில்லாதவர் சூதினால் கவர்ந்து பொருளை ஊறிய மோகமாய் பிரபஞ்ச நிலையில் வீழர் மூடல்வாகிருந்த தமிழ் கூறி.
நினைவு பால் படவாடி நோக்கிழங் வறுமையாகிய மொழியில் மேற்கிடன நெளியும் நீ புழுவாய நேர்க்கிறங்கி அருள்வார் ஏ முருகா.
நினைவு பாழ்படவாடி நோக்கிடம் வறுமையாகிய நீயும் நேர்கிடம் நெளியும் நீ புழுவாயி நடுவில புரோதமாய் கடிந்த நடுவமானோர் அருளாக மறியுமாய் கடமூடுமோய் கரந்து கவழ ஓடி வேலுவாய் வளர்ந்து மலருமாய் மறுவு காலமுடிகள் கோட்டழுந்து மதியுலாவிய மாடமே பழிந்த மயவர்
ஏ முருகா.
மீண்டும் பகுதி 286இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.